டேய், யாரா கம்பி?
சட்டு பிடிக்க ஜெகல் பண்ண தூரம் தூரம் பச்சை மிளகா வாயில வச்சா காரம் காரம் சுறாங்கனி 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 கமாலிக்கனாவா மாலை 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 உன் வாயிலையும். ஐயோ ஐயோ
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அம்மா வெளியே இருக்குது.
எங்கடா எரியுது? அப்பமா எங்கடா எரிமலை எரியுது?
அம்மா நான் லூசுக்கு ஆயிட்டேனா?
ஏன்டா டேய்? என்னடா பாடின அந்த மீன் பாடு.
ஏன் நான் எழுதின பாட்டு சும்மா எழுதின பாட்டு பின்ன என்ன பண்ண?
எப்படி?
செத்து பிடிக்க தாங்க படுக்க தூரம் தூரம் பச்சை மிளகா வாயில வச்சா காரம் காரம் துறாங்கனி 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 கமாலிக்கனாவா மாலை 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 உன் வாயிலையும்.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
தள்ளி தள்ளி அழகிற போறான். சும்மா கம்முன்னு உட்காந்துரு, என்ன டென்ஷன் பண்ணாத.
ஐயா, உன்னை நான் குமுறுகிறேன் ஐயா,
ஆமா, குட்டி நேரம்.
கும்பிடுக்கிறேன்னு சொல்றான். தொத்துவா மாட்டேன்.
கும்பிடுகிறேன் ஐயா.
ஏன் அந்த டென்ஷன்ல கண்ணு எங்கங்க போகணும்னு யாருக்குமே தெரியாது.
அவனுக்கு காலையில மட்டும் தான் தெரியும். டேய், யார்ரா அவன்?
சொல்லுங்க சாமி.
என்னடா ஏய் கூப்பிடுறாரு, என்ன இருக்க கம்னாட்டியா?
யாரா என்னடா?
அவனடா, அவனையா?
நான் பயந்தாவன்லாம் டேய்.
ஏய், அடியாத மாடு.
ஏய் போர்சே, இது அவனியாது ஐ.
ராசியில பேசி
ஐ பேசி
என்னத்த புடிச்சு பேசி?
அந்த இடம் ராசியில வந்த நேரத்துல இருந்து உதவி இருந்துங்குது. நீ அங்க கொஞ்ச நேரம் மாத்து.
எனக்கு கை வெட்டமே இந்த பக்கம் தான்டா.
வாங்கடா வாங்க, வெயிட் மணி கேட்டு அதெல்லாம்
அங்கேயே இங்கேயே செத்த மாதிரி இருக்குதுடா பாய்.
ஏன் இதுவே எனக்கு கைவேட்டம் தான். டேய்,
இதெல்லாம் யாரால
வாய் உட்காருங்க.
டேய், எனக்கு உடனே என்னடா காலதாமதம்?
ஏய் அண்ணாச்சி மேல என்ன காசு பதில் சொல்றது மன்னர் தெரியுமா? உன் டவுட்டு கேட்டுக்கிறா இல்ல. என்ன ஒரு மன்னர் வாசக்காரன் வந்தாலும் சரி, ஒரு வெள்ள வாசக்காரன் வந்தாலும் சரி, பதில் சொன்னாலும் அடிக்கிறானுங்க, பதில் சொல்லலனாலும் அடிக்கிறானுங்க.
எங்களுக்கு பைத்தியம்.
இல்ல நான் பைத்து மேல லூஸ் யாருன்னு தெரியும். இல்லைங்க,
மென்டல்ரா? அவனையா?
அப்படி சொல்லு விளக்கமா.
உட்காருங்க. இல்ல ஏன்னு கேக்குறேன்னு வச்சுக்க, இப்ப எந்த ஒரு மன்னர் வேசக்காரர் வெள்ள வேசக்காரர் வந்தாலும் மொத்தமா இல்ல.
இந்த அட்டு போட்டு இங்கிலீஷ்ல இருக்கிற படம்
அதனால தான் நான் சொல்றேங்க.
அட்டு போட்டு போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக வரும்.
என்னடா?
அதுக்கு மாற இப்ப நான் கேள்வி வரும், நீ பதில் சொல்லு.
என்ன
ஓஹோ,
ஆமா, இதான்
என்ன மாறிடா?
இங்கிலீஷ்ல இருக்கிற
மாறு யாருக்கு தெரியும்?
மாறான கை மாறுதலா?
டேய் மாறுதலாக. ஓஹோ, நாங்களே கேள்வி கேட்டு பழக்கப்பட்டோம்.
ஏன்டா மொட்டை மொட்டையா சொல்ற? ஏன்டா மொட்டை மொட்டையா சொல்ற? பொட்ட அவனையா? அவனை
அப்படி விளக்கமா சொல்லு.
உட்காரு வாய். ஓஹோ, ஆமா
ஓஹோ, சரி, இன்று மாறுதலாக நான் கேள்விக்கு நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லணும்.
ஆமா ஆமா, நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு.
சரிடா
ஆமா, புதுசா
அப்பதான் கஷ்டம் என்னன்னு புரியும்.
சரிடா, ஓகே.
சரியா?
அது
போலாமா?
ஆமா,
போய்ங்கிட்டு
பார், இப்ப 29 மா வரணும்.
29 மா வரணும்.
மா வரணும். ஆனா பதிலும் விளக்கமும் பொருளும் அதிலே அடங்கி இருக்கணும்.
மாவுலியா
என்னடா அது?
மாலே அடங்கி இருக்கணும்.
29 மா வரணும்.
ம்
பதிலு விளக்கம் பொருள் அனைத்துமே அதில் அடங்கி இருக்கணும்.
ஆமா.
சரிடா.
ஏய் கல்லுமா வாடா.
இல்ல எனக்கு கேட்டுருந்தா டே போயிச்சு கோலியா கம்மந்தாரா என்ன நாய் வாயில கோலை விட்டுக்கிற நீ?
டேய்
யாரா நாய்?
நீ உக்காருங்க.
நல்லவர் ஆய்வு நல்லவர் எப்பேர் பட்டவா இவரு.
அடா அடா அடா, உனக்கு மட்டும் தான் தெரியுது.
பத்த பாருடா.
வசிச்சா
சரி விடு விடு.
அவனியா
ஆமாங்க சரியா?
சரி, கேள்வி கேள்ற பதில் நான் சொல்றேன்.
கேள்வி கேட்டாச்சு.
என்னடா
29 மா வரணும். சரி, ஆனா பதிலும் விளக்கமும் பொருளும் அதிலே அடங்கிருக்கும்.
அதுல அடங்கி இருக்கணும்.
ஆமா.
இவ்வளவுதானடா.
ஆ
டேய் என்னடா கேள்வி?
நாங்க இப்பதான் ஏக்கா பெரிய தின்னுக்கிறியா இல்லையா?
சரிடா.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய் இதுதானே எனக்கு தெரியும்டா.
என்ன? ஆ ஆ சொல்லு.
29 மா வரணும்.
ஆ
பதில் அடக்கம் கேள்வி. சரி நீயே சொல்ற, எனக்கு
நான் ஏன் சொல்லட்டுமா?
இத்த முதல்லயே சொன்னா என்ன கிடக்குதுப்பா?
தெரியல.
இப்போ வீட்டில் நீ இருக்கிற, உங்க மனைவி இருக்காங்க,
ஆமா ஆமா, கணவன் மனைவி இருவர் இருக்கிறோம்.
ரெண்டு பேரும் இருக்கிறீங்க.
ஆமா.
ஒரு 3 வேளை சாப்பாடு சாப்பிடணும். காலையில் மதியம் நைட்டு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோ. எவ்வளோ அரிசி போட்டு சமையல் செய்வேன்?
டேய் எங்க ரெண்டு பேருக்கு ஒரு காவடி அரிசி போட்டா போதும்டா.
அது என்ன ஊரில் வந்தால் மட்டும் பேசி நீ தீனி தோன்ற அங்கே காப்பி அடிச்சு போடுறான்.
ஏண்டா எல்லா மக்களா ஐயா நமக்காக ஏற்பாடு செய்கிறாங்க
ஆ
வச்சுக்கணும் இப்படி போய் அந்த லாஸ்ட்ல முடியறதுக்குள்ள ஏம்பா இங்க தப்பா அங்க அப்புறம் போறேங்க வாப்பான்னு கூப்பிடுற.
ஐயாலா.
சரி,
டேய் நமக்காக ஏற்படுத்த உணவு அதனால வீணாக கூடாதுக்காக சாப்பிடுறாங்க.
காப்பி அடிச்சு போடுற உனக்கும் உங்கள் மனைவிக்கும்.
ஆமா.
சரியா? அந்த நேரத்துக்கு ஒரு 4 பேர் விந்தாடி வந்துடுறாங்க, சொந்தக்காரர் வந்துடுறாங்க.
ஓஹோ, சொந்தக்காரர் வராங்க இல்லத்திற்கு.
நீ போட்ட காப்பி அடிச்சு பத்துமா?
டேய் அது எப்படா பத்தம்?
ஆ பத்துமா?
பத்தாதுடா. டேய் பத்தாதுடா, எப்படா பத்தம்?
பத்துமா?
டேய் பத்தாதுடா.
ஏ உமா தாயா இருக்கா? பத்துமாயா? பத்துமா?
ஓஹோ, 29 மாவுல 10 மா.
பத்துமா வந்துச்சா?
டேய் உனக்கு இருக்குதுடா.
பார்த்துட்டேன்னா பாரு, அதுதான் சொல்றேன்.
மூளை மூளை.
ஏன் 29 மாலை 10 மா வந்துச்சு, மீதி இருக்கிறது எவ்வளோ?
டேய் 10 மா வந்துருச்சுடா, வந்துருச்சு. டேய் 19 மா.
19 மா ஆகுது. இப்போ அந்த சின்ன பையனை எடுத்துக்கோ, அந்த பையனை எடுத்துக்கோ.
சிறியவன்
அந்த பையனுக்கு வந்து தேனு மேலே ரொம்ப ஆசை.
தேன் சாப்பிட வேண்டும் என்று ஆசை.
சாப்பிடக்கூடாது நக்குவாங்க.
டேய் சரி, தேன் மீது ஆசை ஆசை.
சாப்பிட்டேன் தேன் மேலே ரொம்ப ஆசை. அவன் ஒரு தென்னை மரத்து அடியில் போய் நின்னுங்கிறான். மேலே தென்னை மரத்தில் தேன் கூடு கட்டிங்குது, கட்டி இருக்குது.
உச்சியில தேன் கட்டிருக்கு.
கீழே இருந்து அந்த பையன் மேலே பார்க்குறான்.
ஆமா.
அவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
டேய் அது எப்பறம் எட்டாது?
எட்டுமா?
டேய் எட்டாதுடா.
எட்டுமா?
டேய் எட்டாதுடா.
ஏய் உக்காரா, எட்டுமாயா?
ஓஹோ, 29 மாவுல 8 மா.
எட்டுமா?
டேய் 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 டேய், உன்னை நான் பாராட்டுகிறேன், பாராட்டு.
புடிச்சிங்கன்னு ஆட்டி எங்கண்ணா பாரு சாமி.
பாராட்டு பாராட்டு ஐயா, என்ன பாவம் வருது அதுக்கு வர கேட்டியா?
இங்க சரியா? முதல்ல ஒரு 10மா, இப்போ ஒரு 8மா, மீதி இருக்கிறது எவ்வளோ?
ஆமா ஆமா. 11மா.
11 ஆகுது.
ஆமா.
இப்போ எங்க வீட்டுல பூனைக்குது, பூனைக்குது.
உங்க வீட்டுல பூனை இருக்கு.
உங்க வீட்டுல எலிக்குது, எலி இருக்குது.
எலி இருக்கு. ஆமா.
சரியா? எங்க வீட்ட உங்க வீட்ட எங்க வீட்டுக்கு பூனை வந்து உங்க வீட்டு எலியாண்டவன்னா அந்த எலி அஞ்சுமா?
பூனை இருக்கு, எலி இருக்கு.
சொல்லு.
ஓஹோ, டேய் அது எப்படா அஞ்சும்? அஞ்சாதுடா, அஞ்சாதுடா, அஞ்சாது.
எலிக்கு பூனைக்கு பகை. அஞ்சுமா? அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுடா, டேய் அஞ்சாதுடா.
அஞ்சுமா? ஏ உத்த பட்டு நான் சுரு நான் அப்புறம் அஞ்சுமா? அஞ்சுமா?
ஓஹோ, 29 மாவுல அஞ்சுமா? டேய் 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 போது போது புரிஞ்சு கொண்டே.
அஞ்சுமா? உக்காரு. மீதி இருக்கிறது எவ்வளோ?
6 மாடா.
நான் எது சொன்னாலும் கோச்சிக்க கூடாது, கோவப்படக்கூடாது.
டேய் ஏண்டா நீ பதில சொல்ற, விளக்கத்தை சொல்ற, உன்ன மீது நான் என்ன கோபப்படுறேன்?
ஏன் இப்போ இது ஒரு 1000 பேர் சபை.
ஆமா.
இந்த வேஷத்தை நீ மந்துரு, சரியா?
இந்த வேஷத்தை மறந்துடுறேன், இந்த சந்திர வேஷத்தையே மறந்துடுறேன்.
இந்த வேஷத்தை மந்துரு. சைலண்ட்.
டேய் டேய்
ஏய் ஏய் ஓய்
எங்கன்னா எங்க உட்காரான் பாருங்க, ஜக்கால்த்தி பத்துதுங்க.
போடா, என்னடா பாக்குற?
ஏண்டா சின்ன
நீ ஏன் குறுக்க வந்த? உன்னை யாரும் அங்க வச்சு வந்தா?
ஓஹோ, அவனாச்சு நினைச்சிட்டேன்.
ஆட கட்டின பேர் அடிச்சுட்டேன்.
ஏனா
இவரு அடிச்சு
உக்கார் சாமி.
சரி, நான் மறந்துடுறேன், சொல்லுடா.
சரியா? மீதி இருக்கிறது 6 மாகுது.
6மா.
29 மா 6 மாகுது. இது 1000 பேர் சபை. இந்த வேஷத்தை சந்திர வேஷத்தை மறந்துடு.
மறந்துடுறேன்.
இப்ப நீ எயிலரச, நான் பூவரச, ராமண்ண, 3 பேரும் ஒரு டீ கடைக்கு போய்ங்கிறோம்.
ஆமா. ஆமா ஆமா.
அப்ப இந்த கேள்வி கேட்டுங்கிற டீ கடையில பேசினுக்கிறோம்.
ஓஹோ, அப்படி நினைச்சுக்கலாம்.
சரியா? சரியா? மீதி இருக்கிறது எவ்வளோ? மீதி இருக்கிறது எவ்வளோ?
டேய் 6 மாடா.
ஆறுமா
6 மாகுது.
ஆமா.
இப்போ உன் பொண்டாட்டி தேவடியா. நான் முதல்ல என்ன சொன்னேன்? இந்த வேஷத்தை மந்திரன்ட்டேன். நான் எது சொன்னாலும் கோவப்படக்கூடாது.
ஓஹோ,
கதையில சொல்லிங்கிறேன்,
கதையில இல்ல, சும்மா ஒரு பேச்சுக்கு.
ஒரு கதையில கதையில.
கதையில சொல்லிங்கிறேன்.
நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு.
சரிடா சரிடா, நான் உன்னை தவறா புரிஞ்சுக்கினேன்.
கதையில உன் பொண்டாட்டி யாரு?
தேவடியா.
அதேதான். இல்ல பேச்சு சொல்லிங்கிறேன்.
ஒரு பேச்சுக்கு, ஒரு பேச்சு சும்மா தேவடியா மாரி வச்சுக்க.
ஓஹோ, கதையில கதையில.
இல்ல கதையில.
தேவடியா பேச்சுக்கியா?
ஓஹோ, கதையில.
ஆமாங்க, உன் பொண்டாட்டி தேவடியா, என் பொண்டாட்டி பத்தினி.
என் பொண்டாட்டி தேவடியா, ஆனா உன் மனைவி பத்தினி.
பத்தினி.
சும்மா ஒரு பேச்சு.
ஏன்டா டேய்?
என்ன
சரி, என் மனைவி பத்தினி, உன் பொண்டாட்டி தேவடியா இருந்தா
கதை வராது, கதை வராது. நீ வெடி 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 நடத்தினா கூட கதை யாருக்கும் புரியாது, கதையும் வராது.
அப்படின்னா அது எப்படிடா? அது
ஆமாங்க.
ஆமா,
எப்படி?
இப்ப ஹரிச்சந்திரா நாடகம் இப்ப நம்ம ஆறுது,
சம்பூர்ண ஹரிச்சந்திர நாடகம் அம்மாவுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
சரியா?
ஆமா.
இது கூட வாலி மோட்சத்தை கதை உள்ள சேர்த்தனா கதை வருமா?
டேய், வாலி மோட்சம் வேறு, ஹரிச்சந்திரா வேறுடா.
அதுதான் சொல்றது.
அதனால தான் கதை வராது.
ஓஹோ ஓஹோ, தேவடியா.
ஏன்னா ஒன்னா சேர்த்தா கதை வராது. உன் பொண்டாட்டி யாரு?
இந்த கதைக்கு வந்து பாரு, கரெக்டா வந்து பாரு.
ஆமா,
இப்ப நீ தேவடியான்னு சொன்னோம்னா அந்த கதைக்கு வந்துட்டு பாருங்க.
இப்ப என் மொண்டாட்டி யாரு?
அது பட்டினி.
பத்தினி. இப்ப உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியான்னா என் மொண்டாட்டிக்கு மனசு ஆறுமா?
டேய்
ஆறுமா?
டேய் ஆறாவதுடா.
ஏய், ஆறுமா? ஆறுமா?
ஓஹோ, 29 மாவுல 6மா 29மா.
நான் கேட்டது எத்தனைமா? கதையில வந்துச்சா? பதிலு புரிஞ்சுச்சா?
ஏண்டாடி ஒரு கேள்வி கேட்ட வேண என் மனைவி தேவடியால் சொல்லிட்டு ஒரு கதை
நாங்க ஏங்க
கதையா சொல்லுங்க.
வாய் வைடா, வாய் வைடா, காலையில பாம்பு ஏத்த மாட்டான்டா.
பட்டு சும்மா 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 வச்சுன்னு போன காசு இல்லாதவங்க உட்காருங்க. இப்ப தெரிஞ்சா கேள்வி கேட்கறது எப்படி, பதில் சொல்றது எப்படின்னா
ஏண்டா ஏண்டா பூ வச்சா இந்த அடி அடிக்கிற நம்ம பௌத்துக்கு என்ன சொல்லுவான்?
பீ தான் நோசி. பிரியாணி பிரியாணி பிரியாணியா? நாங்க பிரியாணியா?
பிரியாணி விளக்கமா சொல்லணும்.
போன காசு இல்லாத போல சொல்லு சாமி.
டேய் இருந்தாலும் என்னடா காலத்தாமதம் பண்றார், கட்டுக்கதை கொண்டாக்கின்றார்.
ஐயா ஆமாங்க. ஆ சரி விடு. ஏய்
டேய் உலக மக்களுக்கெல்லாம் மொழி தரக்கூடிய சந்திரன் என்று பெருமடித்து சீர சிறப்போடு வந்திருக்கிறேன்.
ஆமா, ஏய் வாங்கிட்டு வரீங்க.
முறையிட்டு பார்த்தாலும் நான் யார்?
குறை என்பதை காண முடியாது. யார்?
இரவிலே ஒளி தரக்கூடியவன்.
ஆ ஏங்க நீங்க யாரு?
ஆனால் இன்றோ என்ன நாள்? சந்திரனா?
அது தெரிஞ்சா என்னவோ வேலை செய்யறீங்களா?
டேய் இரவிலே ஒளி தரக்கூடியவன் சந்திரன், நிலவென்று உரைப்பார்களே, அது நான் தான்டா.
ஆஹா, இரவுல. ஆமா சரி, தண்ணி தானா?
எனக்கோ 27 மனைவிமார்கள்.
அவன் அவன் ஒன்று ஒன்று வச்சுக்கினே ஒன்றும் முடியல.
ஒன்னு ரெண்டு வச்சுக்கினே சமாளிக்க முடியல.
27 பொண்டாட்டி வச்சு நீ எப்படி போற? வாரத்தில் 6 7 நாள் தான், 7 நாள் போச்சுன்னா ஓ சௌகரியமான ஆள் தான் நீ. ஆனா இல்லை சாமியா, இல்லை சாமர்த்தியமான ஆள்.
யாரு சௌகரியம்? டேய் 27 மனைவிமார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த 27 மனைவிமார்களில் ஏன் அன்பு மனைவி, ஆசை மனைவி ரேவதி.
மனைவி ரேவாதி என்ன ஆசை?
அவள் மனதிலே ஒரு ஆசை என்னவென்றால், இந்த தேவலோ திரைக்குடி மலர்களை சூடி சூடி அழைத்து விட்டதா, ஆகினால் பூலோகம் சென்று நறுமணம் வீசக்கூடிய மலரை பறித்து வந்து ஆரமாக தொடுத்து அவருடைய கூந்தலே சூட வேண்டுமா, அதுதான் ஆசை.
அழித்து விட்டது. ஏ ஆமாங்க, சூட வேண்டும். சரி, ஆ சேர்ந்து
இருந்த பொழுதிலும் நான் அனைவரும் ஒன்று சேர்ந்து புறப்பட வேண்டும்.
போலாமே போலாமே.
ஆடி பாடிக்கொண்டு சென்று நறுமணம் வீசக்கூடிய மலர்களை பறித்து வந்து ஆரமாக தொடுத்து ஏன் மனைவி கூந்தலே சூட வேண்டும்.
ஏய் ஆமாங்க, சூப்பர், போலாம் வாங்க.
ஆகட்டும். பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்கள் தொட்டி தொட்டி அச்சு வரும் ஜோரான தங்கரதா அடனி தங்க கட்டி சிங்க குட்டி
ஜனத்தா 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 ஜனத்தா
பேர சொல்லும் தொட்டி தொட்டி.
ஜனத்தா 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 பொட்டு வைத்த தங்க கூடம் குறுக்கிணி மகுடம்.